எனது அன்புக்குரிய அண்ணன், எங்கள் அரசியல் வழிகாட்டி, சமகால புரட்சியாளன், சமரசமில்லா போராளி, தமிழினத்தின் ஒற்றை நம்பிக்கை, இந்த ஒப்பற்ற தமிழினத்தின் தலைவன், மாற்றத்திற்கான மக்கள் தலைவன், இந்த அதிகாரம் ஒரு குடும்பத்திற்கானது, இது ஒரு சில அரசியல் கட்சிக்கானது என்ற இழிநிலையை ஒழித்து, மக்கள் அதிகாரம், இது மக்களுக்கான அதிகாரம் என்று பெரும் முழக்கம் முழங்கி இந்த தரணியில் பெரும் புரட்சியை ஏற்படுத்திய புரட்சியாளன் எனது உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமானின் இனிய இந்த பிறந்த நாள், இந்த நன்னாளில் எல்லா வளமும் உடல் நலமும் நீண்ட ஆயுளும் மங்காத புகழுடன் நீடூடி வாழ மனம் நிறைந்த வாழ்த்துக்களை எங்கள் அண்ணன் அவர்களுக்கு தெரிவித்து அவரை வாழ்த்தி மகிழ்கிறேன். அவர்களின் அரசியல் வழியில் அன்பு தம்பி அமீர் ஃபைசல். வாழ்த்துக்கள் அண்ணா, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.